வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகுகாலம். இன்றைய குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு மணி ஏழு பத்து வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரமும், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி பத்து நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை அசுபதி நட்சத்திரமும், அதன் பிறகு பரணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதியதாக ஒரு பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை ரெகுலராக பாருங்கள். இந்த சந்திராஷ்டமம் வந்து அந்த நாளில் எந்த வேலையும் தோ தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். அந்த எந்த விதமான தடங்களோ தடையோ வராதுங்க. சரிங்களா? மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அப்படியே செய்யலாம், செய்த வண்ணம் செய்யலாம். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போமா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்கள் அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனப்பூர்வமான நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இப்போ இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஐந்து வயது அல்லது பத்து வயது இளமையைப் போல துள்ளி குதிக்கக்கூடிய உற்சாகம் தரக்கூடிய மிக சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு யோகம், ஆமாம், யோகம் மேல் யோகம் காத்திருக்கு. அதனால் மனதிற்கு சந்தோஷம். வெள்ளையப்பன் இல்லை என்றால் இல்லையப்பன் இந்த உலகம்பாங்க. அதாவது வந்து வெள்ளையப்பன்னா பணம், பணம் இல்லை என்றால் உலகமே இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு பணம் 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 அது பாட்டு வந்தவனுமே இருக்குங்க. என்ன சார் வரலன்னு கேட்காதீங்க. ஆனால் அமைப்புகள், கிரக அமைப்புகள், இறை அருள் உங்களுக்கு அப்படி இருக்குது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அவரவர்கள் தகுதிக்கு தகுந்தது மாதிரி பணம் கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த மீ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் அல்லது கைத்தொழில் செய்பவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சேமிப்புகள் கொஞ்சம் வரவுக்கு அதிகமாக இன்னைக்கு செலவு செய்கிறதுனால சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால் ஆதாயமும் அதிகமாக இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாப தினங்க. இன்றைய லாப தினம்னா உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் அல்லது கிடைக்காது என்று நினைத்த பொருள் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. அதனால் மனசுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடைபெறும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களின் வேகத்துக்கு இணையாக இன்றைய நாள் செல்வம் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வெற்றிக்காக இதுவரை நீங்கள் போராடி இருந்ததெல்லாம் இன்னைக்கு மாபெரும் யோகத்தினால வெற்றி கிடைக்குதுங்க உங்களுக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதில் இன்னும் ஒரு குறிப்பு அதில் என்னென்னா, காதலன் காதலிக்கு அறிமுகம், காதலிக்கு காதலன் அறிமுகம் இன்றைய நாள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அறிமுகம் கிடைப்பது உறுதி மிருகசீரிட அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு, உங்களுடைய நட்பு வட்டாரத்தினால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு சிரமத்தை, உங்களுடைய சிரமத்தை தோள் கொடுத்து தூக்குவதற்காக நண்பர்கள் உதவுவாங்க. யாருக்கு? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அருமையான நாளுங்க இன்னைக்கு. தெற்கு திசை உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான தெற்கு திசை. மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய் வேலையில் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த செய் வேலையில் ஆர்வம் அதிகரிக்கும். அதனால் சீக்கிரம் வேலையை முடிச்சிடுவீங்க. வேலையை முடிச்சுட்டு அதுக்கு அந்த சந்தோஷம்தான். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் நன்மை ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சுறுசுறுப்பு பஞ்சம் இருக்காதுங்க. இன்னைக்கு எதாக இருந்தாலும் கடுமையான உழைப்பு, உழைப்புக்கு தக்க ஊதியம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மனதுக்கு இனிய சம்பவங்கள் இந்த புனர்பூச அன்பர்களுக்கு நடக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய மன நிறைவு அடை வகையில் உங்களுக்கு வாழ்க்கையின் சில காலமாகவே கொஞ்சம் மனதுக்கு ஒத்து வராத கொஞ்சம் கடன் பிரச்சனை, கவலை இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி ஒரு விடிவு காலம் வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு முத முதல் தொடக்க நாளாக இருக்குங்க. இன்றைய நாள் முதல் உங்களுக்கு இனி வசந்தம்தான். வாழ்வில் வசந்தம் காணப்போகும் கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் இன்னைக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதிலே இருந்த குழப்பங்கள் மாறி தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வேலையில் நீங்கள் இன்றைக்கி ஐக்கியமாயிடுவீங்க. இந்த பழைய பிரச்சனையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதியதாக எந்த வேலை அமையுதோ அந்த வேலையில் அல்லது புதிய எந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்களோ அதில் நல்லா ஐக்கியமாயிடுவீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது இன்னைக்கு நடக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் போராடி வெற்றியை காண வேண்டிய நாளாக இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு முழு திறமையை நீங்கள் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த வெற்றி உங்ககிட்ட வருங்க. அதனால் முழு திறமையை காட்டினால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உழைப்புக்கு கடுமையான உழைப்பு வேண்டுங்க. கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அது இன்றைக்கி நீங்கள் செய்தாகணும். அப்போ தான் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு.
சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் அமையும். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை இன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நீங்கள் நினைச்ச வண்ணம் நடக்குங்க. அது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு படி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்பு, ஆமாங்க, உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய பணி அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ளவர்கள் இல்லை உங்களுக்கு பங்காளிகள் ஆக ஏதேனும் ஒருத்தர்கிட்ட இன்னைக்கு எதிர்ப்பு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். அதனால் முடிந்தவரை யாரிடமும் வாதாட வேண்டாம். கொஞ்சம் விவேகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். வீண் விவாதத்தை தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையும். அதில் மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையறதுக்கு சாத்தியக்கூறு உண்டுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தீராத பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை, ஆமாங்க, உங்களுடைய பெருமை வெளியில் தெரியறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதாவது வந்து உங்களுடைய குழந்தை மூலமாக நீங்கள் பெருமைப்படுறீங்களா அல்லது உங்கள் மூலமாக குழந்தை பெருமைப்படுறாங்களா? ஆக இருவரும் ஒரு சிஞ்சா போட்டால் எப்படி ரெண்டு கிண்ணங்களும் தட்டி கொண்டா அந்த சத்தம் வருது பாருங்கள், அது மாதிரி அப்பாரும் பையனும் அல்லது அப்பாரும் மகளும் தாயும் மகளும் ஆக ஒருவருக்கொருவர் அவர்களுடைய பெருமையை வெளியே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அமையும். அதனால் மனதுக்கு சந்தோஷம் நிறையுங்க. அடுத்தவங்க நீங்களாங்க செஞ்சீங்க, நீங்களாங்க செஞ்சீங்க, உங்கள் பையனா உங்கள் பொண்ணா அப்படின்னு உங்கள் பேரில் பற்றுதலோடு விசாரிப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு உச்சியில் உச்சி மண்டையில் ஐஸ் கட்டி வச்சது மாதிரி இன்னைய நாள் அமையுங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடைவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்ச வாய்ப்பில் இன்னைக்கு ஆதாயம் கிடைக்குங்க உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இன்னைக்கு நாள் உங்களுக்கு கலகலப்பு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் பின்னடைவு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்த வரையும் யோசித்து செயல்படணுங்க. எ எல்லாமே இறைவன் அருளில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதுங்க. ஆனால் யோசித்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எடுத்தோம் கவிர்த்தோன்னு அவ அவசர கதியில் முடிவு செஞ்சோம்னா அது ஆதாயமும் வராது, அது பல பிரச்சனையை சிந்திக்கும். ஆனால் இன்றைய நாள் பொறுத்தவரையும் எல்லாத்துலேயும் நீங்கள் சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா, ஆனால் விருட்சக ராசிங்கும் போது நீங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் துடுக்கான வேகம் நிறைந்த நாளாக ராசிக்காரவங்க தான் நீங்கள். இருந்தாலும் உங்களுடைய துடிப்பு காரணமாக இன்றைய நாள் விவேகத்தோட புத்தி கூர்மையோட செயல்பட்டீங்கன்னா ஆதாயம் கிடைக்குங்க. இல்லை என்றால் நஷ்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவ்வளோ நாள் சொல்கிறேன், சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களுக்கு தென்கிழக்கு திசை அருமையான திசைங்க. மூன்றாம் எண் அருமையான ந நல்ல நம்பருங்க. வெள்ளை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயத்தில் புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் மாற்றங்களால் நன்மை அடைவீங்க இன்னைக்கு, சரிங்களா? கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வரக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். பணம் வந்தாவே தான் எல்லாம் வருமே. சந்தோஷம் வரும், கொண்டாட்டம் வரும், செலவு வரும், எல்லாமே வரும் அல்லவா? இன்றைய நாள் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். பணத்தை கண்ணாபின்னான்னு செலவு பண்ணிடாதீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய முயற்சிகள் உங்களுக்கு இன்றைக்கி கை கொடுக்கும். எந்த முயற்சி பண்ணாலும் புதிய புதுசாக ஒரு முயற்சி பண்ண இன்னைக்கு செயல்படுத்துனீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் வாதங்களை அன்னைக்கு மறித்து எதிர்வாதம் செய்கிறதுக்கான உகந்த நாளுங்க. யாரோ அன்னைக்கு பேசுனாங்க, இன்னைக்கு அவங்கள விடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு போய் பேசுனீங்கன்னா அவங்க அடங்கி விடுவாங்க. ஆக இன்றைய நாள் எதிர்வாதம் செய்ய உங்களுக்கு உகந்த நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொட்டத்தில் தொட்ட காரியங்கள் இன்னைக்கு வெற்றியை காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு என்ன நினைச்சிங்களோ அது நடக்கக்கூடிய நாளாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். தொட்டதில் ஜெயம் இன்னைக்கு. அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில் நல்ல லாபம் உண்டுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளுங்க. விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய கொள்முதல்கள் நீங்கள் இன்னைக்கு செய்ய வேண்டாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றத்தால் ஏற்றம் அடையக்கூடிய மிக சிறந்த நாளுங்க இன்னைக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய செயல்பாட்டின் காரணம் காரணம் கரி கருதி உங்களுக்கு மாபெரும் வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். அதனால் மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சினா குழந்தைகளால் மகிழ்ச்சி, உங்களுடைய இல்ல துணைவியால் மகிழ்ச்சி. ஆக இன்றைய நாள் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண் உங்களுக்கு எட்டு, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வாதத்தை யார் என்ன சொன்னாலும் எதிர்வாதம் செய்வது உங்களுக்கு சமாளிக்கிறதுக்கான தெம்பு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அதனால் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு சந்தோஷம் வருங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய, இன்னைக்கு என்ன செய்யறது எது செய்யறது என்று நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய மிகவும் சிறந்த நாளுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா, புத்திக்கு உரிமையோட அறிவுத்திறமையோட இன்னைக்கு வேலை செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் ஒரு மாபெரும் சாதனையை நிகழ்த்துறதுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் காத்திருக்கீங்க. ஆமாங்க, இன்றைய நாளில் அலுவலகம் செல்லும்பொழுது கொஞ்சம் அட்வான்ஸாக யார் போகிறீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, மதிப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுவரையிலையும் நேரம் கழிச்சு போயிருந்து இன்றைக்கும் அது மாதிரி போனீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரச்சனையை உள்நோக்கிறதுக்கான வழிவகை செய்யுங்க. அதனால் இன்றைய நாள் புரட்டாதி வடமேற்கு இன்னைக்கு மீனராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகளால் நன்மை ஏற்படுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக மிக சிறந்த நாளாக இருக்கும். கணவன் மனைவி உறவு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.